அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் யோபின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராகிய கடவுள் வாக்கு கொடுக்கிறார். உம்முடைய வாயை எப்பொழுதும் நகைப்பினால் சந்தோஷத்தினால் அவர் நடத்துவார். எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு காணப்படுவாய். அவனுடைய உதடுகள் கம்பீர சத்தத்தோடு அவரை துதித்து கொண்டு ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட நாளை இந்த நாளிலே உங்கள் கரத்தில் கொடுக்கிறார். இந்த நாளை பெற்றுக்கொண்டு அவரை துதித்து சந்தோஷமாக கடந்து போவோமா? ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வேத வசனத்தின்படியாக உம்முடைய பிள்ளைகள் தங்கள் உதடுகளினாலே எப்போதும் உம்மை கம்பீர சத்தத்தினால் துதிப்பார்களாக. எதையும் பூரித்து அவர் வாயினாலே எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு நீர் அருள் கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.